எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காலையிலே விநாயகர் சதுர்த்தி அதுமா வந்து வீட்டு வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாமி பசங்க எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து மாமியும் வந்து காலையிலே வந்து வாட்டார் கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவு. 7:30 மணிக்கெலாம் வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ் அழைச்சிட்டு போகணும். அப்புறம் நானும் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே குளிச்சுட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குளிக்காததுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லாம் தொடச்சிட்டு தரையெல்லாம் தொடச்சிட்டு பிரிட்ஜையும் வந்து கொஞ்சம் க்ளியர் பண்ணேன். பூஜை ரூமையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டு ஃபோட்டோலாம் வந்து தண்ணி தொட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணினேன். என்னென்னு பார்த்திங்கன்னா காய் வந்து இன்றைக்கி வேக வச்சுட்டேன். அப்படியே வந்து தாளித்து ஊற்றிடலாம்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து நைட்டாக ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். மாமியும் கிளம்பிடுவாங்க, அதனால் சாமி கும்பிடலாம் அவங்க இருக்கிறப்ப அப்படிங்கிறதுனால வந்து அதிகாலையிலே வந்து கடலையும் வந்து தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி வச்சுருக்கிறேன். நல்லா வேக வச்சு பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு இது வந்து மிளகாலாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காய தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு சாம்பார் வந்து தாளிப்பு ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதமும் வந்து வடித்து அண்ணாத்தி வச்சுட்டேன். அப்புறம் வந்து இந்த செல்ஃபெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு ரொம்ப கசகசன்னு கிடந்தது. ஏன்னா நான் பசங்களும் கிளம்பிடுவாங்க, நானும் வெளில கிளம்புறதுனால வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்க மாட்டேங்குது. இதே போல் வந்து கிடைக்கிற டயத்தில் தான் வந்து நான் ரெடி பண்ண முடியும். அதனால் தேவையில்லாத ட்ரெஸ்ஸெல்லாம் வேறு இடத்துல எடுத்து வச்சுட்டு இப்போதைக்கு தேவைப்படுறதை மட்டும் வந்து மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பீரோலையும் கொஞ்சம் கசாசன்னு இருந்தது, அதையும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு, அது பிரிட்ஜ் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லாம் நியூஸ் பேப்பர் மாற்றிட்டு சரஸ்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜெல்லாம் ரொம்ப கசகசன்னு இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ஸ்டாண்டெல்லாம் வந்து கழட்டிட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டேன். அதிகமாக இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரஸ்க்கு மாவு தான் இருக்குது. இது வீட்டுக்கு வாங்கின பூவு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளது பிரிட்ஜில் வச்சுருக்கேன் பூவு, உதிரி பூவு, மல்லிகை பூவு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் எம்டி டப்பா இருக்குது. அப்புறம் பால், தயிர். ரொம்ப நம்ம வீட்டில் கசகசன்னு இல்லை, அப்படி தான் இருக்கும் பிரிட்ஜு பார்த்துங்க. ஏன்னா காயெல்லாம் வந்து நான் அப்பப்போ வாங்கிக்குவேன், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். அவ்வளோதாங்க, தரையெல்லாம் தொடச்சிட்டேன், ஓரளவு வந்து காஞ்சிட்டு. பாருங்க, இதில் வந்து மஞ்சள் தூள், சாம்பார் தூள் எல்லாமே வந்து கலந்து வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்குறேன்.
வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிட்டேன். நல்லா கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 6:30 மணி போல் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருப்பாங்க, மிக்ஸி சவுண்டு கேட்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதே போல் வந்து கடலைக்கும் அதே போல் தான் வந்து தேங்காய் துருவி அந்த டயத்தில் வந்து போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் தான் வந்து துருவிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம துருவி வச்சுட்டா லேட்டாக அரைச்சிக்கலாம், அந்த டயத்தில் வந்து டைம் இருக்காது. இப்போ பாருங்க, அந்த பக்கம் வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து தேங்காய் துருவி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தான் வந்து முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ண போகிறேன். முட்டைக்கோசெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேமியாலாம் வாங்கிட்டு வந்தேன், மறந்துட்டேன். அப்பளம் வாங்கவே இல்லை. அப்பளம் வாங்கிட்டு வந்து பொரிச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்பளம் வாங்கிட்டு வந்தோடனே பொரிச்சு சாப்பாடு கொடுத்தரலாம். காலையில் வந்து நான் வீட்டு வேலை பார்த்துருப்பேன், அதுதான் வந்து ரொட்டீனாக வரும். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாதம் சமைச்சிட்டு கொண்டக்கடலை எல்லாம் தாளித்து வச்சுட்டு சாம்பார் வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். மாமி வந்து பாயாசமும் அவங்க வந்து பாயாசம் வைப்பாங்க, அப்பளம் பொரிப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விநாயகருக்கு வந்து சகாசு அவங்க ஆத்தா இவங்க தான் வந்து ரெடி பண்ண போகிறாங்க.